உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற பொங்கல் வாழ்த்துக்களும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும். எங்களை பொறுத்த வரைக்கும் தை 1ஆம் தேதி தான் தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தருமபுரி மாவட்டத்திற்கு இன்று பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கு சாவடி செயல் வீரர்கள் சந்திப்பு கூட்டம் இங்கு பாலக்கோடு நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக உற்சாகத்தோடு தருமபுரி மாவட்டத்தில் எங்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். மிகுந்த பலத்துடன் வருகின்ற தேர்தலை நாங்கள் சந்திக்க தயாராகிவிட்டோம். தருமபுரி மாவட்டம் உங்களையும் நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். ஊடக நண்பர்களையும் எத்தனையோ பிரச்சனைகளை நானும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனால் இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்த பாடா இல்லை. தொடர்ந்து பல போராட்டங்கள் நடத்தி வருகின்றோம். தொடர்ந்து முதலமைச்சரை சந்தித்து கடிதங்கள் மூலமாக, அறிக்கைகள் மூலமாக, சட்டமன்றத்தில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக வாதிட்டு இந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் பேசி வருகின்றோம். ஆனால் எதற்கும் இதுவரைக்கும் தீர்வு வந்ததா இல்லை. முக்கியமான பிரச்சனையே காவிரி தருமபுரி மாவட்ட உபரிநீர் திட்டம். கடந்த மாதம் கூட கிட்டத்தட்ட 25,000 பெண்கள் விவசாயிகளை வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதன் பிறகும் ஏதோ கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது. ஆனாலும் இன்று வரை எந்த அறிவிப்பும் வரவில்லை. இது எங்களுக்கெல்லாம் மிகுந்த ஒரு ஏமாற்றம். எங்களுக்கு என்று சொன்னால் தருமபுரி மாவட்ட மக்களுக்கு, குறிப்பாக விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அது. காவிரியிலே ஆண்டுதோறும் 50லிருந்து 100 விழுக்காடு 100 TMC தண்ணீர் கடலில் கலக்கிறது. அது கடந்த ஆண்டு என்றால் 2022 600 TMC தண்ணீர் கலந்தது. கடந்த ஆண்டு கொஞ்சம் பற்றாக்குறை, நீர் பற்றாக்குறை. இந்த ஆண்டு இன்னும் பிரச்சனையாக போகுது. ஆனால் போகின்ற காலத்திலே, வெள்ளம் இருக்கின்ற காலத்திலே அதில் ஒரு 3 TMC நீரேற்று மூலமாக கொண்டு வந்து இந்த மாவட்டத்தில் உள்ள ஏரி குளங்கள் நிரப்புகிற திட்டம் அது. இது நிச்சயமாக செயல்படுத்த முடியும், செயல்படுத்த வேண்டும். முக்கிய காரணமே இங்கே வந்து புளோரோசிஸ், நிலத்தடி நீரில் புளோரைடு என்ற நச்சுப் பொருள் இருக்கின்றது காரணத்தால் தான் அது உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்கக்கூடிய மிக மோசமான ஒரு நச்சுப் பொருள் இது. அதனால தான் இந்த புளோரைடு மிட்டிகேஷன் ஸ்கீம் வந்து ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் எல்லாம் ஏதாவது கொஞ்சம் கொண்டு வந்து அரைகுறையாக நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அதை விட முக்கியமானது இந்த உபரி நீர். இந்த மாவட்டத்தில் 2 ஆறு போயிட்டு இருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆறு காவிரி ஆறு இந்த மாவட்டத்தில் போயிட்டு இருக்கு. அடுத்தது 4வது பெரிய ஆறு தென்பெண்ணை ஆறு இந்த மாவட்டத்தில் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த 2 ஆறுடைய உபரி நீரும் அது ஆற்றினுடைய தண்ணி பயன்பாட்டுக்கு மக்களுக்கு இல்லை. இது மிகப்பெரிய ஒரு கொடுமையாக நான் பார்க்குறேன். நான் இதுக்கு ஆளுங்கட்சி, அதுக்கு இதுக்கு முன்பு ஆண்ட கட்சி கூட ஏதோ ஒரு வந்தார், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நேரத்தில் வந்தார், அறிவிச்சார், போயிட்டார், அவ்வளவுதான். அதன் பிறகு எங்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் கேட்டப்போ அதுக்கு நிதி பற்றாக்குறைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மாவட்டம் முழுவதும் வளர்ச்சி பெறுகின்ற திட்டத்திற்கு 800 கோடி 1000 கோடி நிதி பற்றாக்குறைன்னு சொல்வதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன நிதி பற்றாக்குறைன்னு தெரியல. ஒட்டுமொத்த மாவட்டம் வளர்ச்சி பெறுகின்ற இந்த திட்டம் அது. இது அவசியம் செய்யணும். முதலமைச்சர்கிட்ட எத்தனையோ முறை பேசிட்டோம், சொல்லிட்டோம், அழுத்தம் கொடுத்தோம். இங்க இருக்கின்ற பொறுப்பு அமைச்சர் இருக்கிறார் MRK, அவர்கிட்டயும் எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க, அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அப்புறம் அதுக்கப்புறம் நிச்சயமா இதை திட்டம் அறிவிக்கலைன்னா கடுமையான போராட்டங்கள் நடத்துவோம். நாங்கள் போராட்டங்கள்னா இந்த மாவட்டத்தில் எதுவுமே இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த வண்டியும் போகாது. அது தொடர் மறியல் போராட்டம். அதனால இது சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய பிரச்சனையா வரும். இதை நான் அரசுக்கு நான் எச்சரிக்கையா நான் கொடுக்குறேன். இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. அது இதுக்கு போய் இவ்வளோ மெத்தனமா இருக்கிறதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியல. இவ்வளோ மக்கள் இங்க இருக்கிற 100 விழுக்காடு மக்கள் இந்த திட்டம் வேணும்னு கேட்கிறாங்க. 100 விழுக்காடு, 99 கிடையாது. எல்லா கட்சியை சார்ந்தவர்கள், எல்லா ஜாதி மத இனம் மொழி எல்லாரும் சார்ந்தவர்கள் இந்த திட்டம் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது ஒரு மெத்தனமா இருக்கிறது. இங்க அதிகாரம் இல்லை, டெல்லியில போய் கேட்கணும், அங்க போய் கேட்கணும், எங்க கேட்டு ஏதோ திட்டம் கொண்டு வாங்க, அறிவிங்க. கர்நாடகாவில் சட்டத்துல இடமே கிடையாது. ஆனா அங்க நாங்க மேகதாது கட்டுவோம் கட்டுவோம் கட்டுவோம்னு அங்க முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அங்க இருக்கிற அமைச்சர்கள், அங்க இருக்கிற கட்சி பிஜேபியில இருந்து காங்கிரஸ்ல இருந்து ஜனதாதள இருந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாத யாத்திரை போற நடைபயணம் போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அணை கட்டுவதற்கு சட்டத்துல இடம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிட்டாங்க, காவிரி நடுவு இறுதி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அங்க அதை வலியுறுத்துறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க, பேசுறாங்க. சட்டத்துல இடம் இல்லாத ஒரு அணைக்கு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இங்க சட்டம் இருக்குது, எல்லாம் இருக்குது, தண்ணி இருக்குது, அரசுக்கு மனசு கிடையாது. அப்படிப்பட்ட என்ன அந்த மாவட்டம் என்ன பாவம் பண்ணாங்க இந்த மக்கள்?
அதனால இதை முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக திட்டத்தை அறிவித்து அதன் பிறகு வர ஏதாவது வந்து தடை கிடையாது வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எதிர்கொள்ளுங்க. அதனால இதை அவசியமா செய்யணும். அது பிறகு சிப்காட், தருமபுரி மாவட்டத்தில் உள்ள சிப்காட்டுக்கு இப்போ 1600 ஏக்கர் இருக்கு. இப்பதான் எத்தனையோ தடைகள் மீறி இப்போ ஏதோ ஒரு ரோடு போட்டிருக்காங்க இப்பதான் அங்க இருக்கு. ஆனாலும் தொழிற்சாலையில் கொண்டு வாங்க, நல்ல ஒரு காரிடர் இது. அதாவது பெங்களூர் கோயம்புத்தூர் காரிடர், ஒசூர் பக்கத்துல எல்லாமே வந்து ஃபுல்லா அடர்த்தியா ஆயிடுச்சு அங்க. அது முடிஞ்சு போச்சு, அந்த இடம் இன்னும் வளர்ச்சி பண்ண முடியாது. அது எல்லாம் இங்க கொண்டு வாங்க, தருமபுரி கொண்டு வந்து இதை கொண்டு வந்து இங்கே வேலை வாய்ப்பை இங்கே உருவாக்கணும். மொரப்பூர் தருமபுரி திட்டம் இப்போ இன்னும் கொஞ்சம் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க, அதை இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தணும். அதில் அந்த அது மட்டும் அது பண்ணிட்டு அது செய்து முடித்த பிறகு இந்த ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்தின் வளர்ச்சி நீங்க பாருங்க. இதெல்லாம் அவசியமான திட்டங்கள். பாலக்கோடு பகுதியில் எண்ணேகொல் புதூர் தும்பலஹள்ளி திட்டம், இதற்கு வந்து தொடர் போராட்டங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி செய்து விவசாயிகளை முன்னிலைப்படுத்தி திரட்டி இரட்டி பண்ணி அதை பல போராட்டங்கள் செஞ்சிருக்கிறோம். செய்த பிறகு அதன் பிறகு கடந்த ஆட்சி காலத்தில் அதுக்கு வந்து 275 கோடி ரூபாய் அதை வந்து ஒதுக்கீடு செஞ்சு அறிவிப்பு செய்து அதன் பிறகு அப்புறம் 50 கோடி ரூபாய் நிலத்துக்காக இழப்பீடுக்காக எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க, அறிவிச்சாங்க. அதன் பிறகு திமுக அரசு வந்த பிறகு அந்த திட்டம் கிடப்பில் போட்டுப்பட்டது. கேட்டால் நாங்கள் நிலம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தடை இருக்கு, தாமதம், அதெல்லாம் இல்லை, மனசு கிடையாது உங்களுக்கு. இது வந்து அதிமுக அறிவித்த திட்டமாச்சு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த திட்டம் வந்து தாமதப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் தென்பெண்ணையில ஆண்டிற்கு 5 முறை வெள்ளம் அபாயம் விட்டுட்டு இருக்காங்க, வெள்ளம் தண்ணி கடல்ல போயிட்டு இருக்கு. அந்த மிச்ச நீர் தானே இங்க கேட்டுட்டு இருக்கோம், அந்த பகுதியில் இருக்க மிச்ச நீர் கேட்டுட்டு இருக்கோம். பஞ்சப்பள்ளி அண்ணா வந்து உபரி நீர் திட்டம், அது வாய்க்கால் அங்கங்க வாய்க்கால் எவ்வளவு அகலப்படுத்தி அது கிட்டத்தட்ட அதுல ஒரு 2 TMC 3 TMC வந்து சின்னார் மூலமா காவிரியில கிடக்குது, காவிரியில போயிட்டு இருக்குது. அப்போ இதை எல்லாமே இது போன்ற இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கல. இதை பத்தி தருமபுரி மாவட்டம் வந்து திமுக உடைய மேப்ல இல்ல. தருமபுரி மாவட்டம் தமிழக அரசு திமுக அரசினுடைய மேப்ல இல்ல. அப்படி இருந்தா இந்நேரம் எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கலாம். அமைச்சர்கள் வராங்க போறாங்க, என்ன கொண்டு வந்து இந்த மாவட்ட வளர்ச்சிக்காக நீங்க அப்படின்னு ஒண்ணு இல்ல. மேப்ல இருந்து எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள திமுக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல 37 மாவட்டங்கள் தான் இருக்கு, 38 இல்ல.
முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு பிரச்சனைகள் உள்ள மாவட்டம், 5 லட்சம் பேர் இந்த மாவட்டத்தில் வேலை இல்லாதனால வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க நிலையை பாருங்க. அவங்க எல்லாமே நிலம் வச்சிருக்கிறவங்க, நிலத்தின் சொந்தக்காரங்க. ஆனா அதை வச்சுட்டு அங்க போய் கூலியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கல் உடைச்சிருக்காங்க, கொத்தனார் வேலை பண்ணி குப்பையை பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வேலை இல்லை. இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றினா இந்த வேலை வாய்ப்பு உருவாகும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், விவசாயம் பெருகும், குடிநீர் பிரச்சனை தீரும். அந்த தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அதை பத்தி ஒரு அறிவிப்பு, ஒரு சிந்தனை. அதனால இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. அடுத்தது.